வணக்கம் Anthonyin Alapparaigal. நேற்று பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாவில் மட்டும் ஸ்டோரி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நேற்று என்ன கிழமைடா? வியாழனா புதன்கிழமை சாயல் முக்கியூர்ல இருந்து வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். எதுக்குன்னா என் தங்கச்சிக்கு வந்து நேற்று சடங்கு. அதனால் நேற்று வியாழக்கிழமை சடங்கு வந்து முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மீன் இருக்காது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நகரை கண்டிப்பாக நான் அப்படி தான் கிடக்கு கவரு. பாருங்க, இந்த நகரை எப்படா வீட்டுக்காக நம்ம இன்னைக்கு வந்து சமைக்கிறதுக்காக எங்கள் அம்மா நகரை இந்த பாறைலாம் பொறுக்கி வச்சிருக்காங்க. தம்பிமார் ரெண்டு பேரும் கடலுக்கு போன மீன் இருந்தாருங்க. கறிக்கு இவ்வளோ மீன் எடுத்துட்டு வாங்க. எனக்கே கொஞ்சம் வயிற்றுச்சலாக தான் இருக்குது. எப்படா ஓனர் உங்களை விட்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு கடலுக்கு போனதுனால ஒன்று ரெண்டு கடலை எடுக்க விடுவாங்க அப்படியே. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம எடுக்க முடியாது. இதெல்லாம் நேற்று கொண்டு வந்தது. இந்த இங்கே இருங்க, கிழங்கா மீன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, இதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாறை நகரை. பெரும்பாலும் ராமேஸ்வரம் வந்துட்டாலே கொஞ்சம் ராமேஸ்வரத்தில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்து நகரை.
கலந்து மீன் கிடைக்கும்.
உண்மையாக ராமேஸ்வரத்து நகரைக்கு ஈடு எதுவுமே கிடையாது. மிளகு ரசம் வச்சு இதை பொரிச்சு சாப்பிட்டா போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் இருக்கும்போது 3 நாளுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அப்பா வருவா கடலுக்கு போயிட்டு. வாரத்தில் 3 நாளுமே நகர மீன் பொரியலாக தான் இருக்கும் வீட்டில். மிஞ்சி மிஞ்சி போனால் நண்டு கனவா இறால் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ கனவா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இவ்வளோ கனவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் இறால் இருந்துச்சு. நேற்று கொண்டு வந்தது தான். மத்தியானம் கடலுக்கு போயிட்டு நேற்று மத்தியானம் தான் வீட்டுக்கு வந்தாங்க. அதோட நம்ம வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் கறி சோறு சாப்பிட்டாச்சா, அதை ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டாங்க. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக ரசம் வச்சு சாப்பிட்டுட்டோம். சரின்னு இன்னைக்கு காலையிலேயே சூப்பராக நண்டு வரட்டி கஞ்சிலாம் குடித்தோம். அதை வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா நல்ல சில வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். எங்கள் மாமாட்ட அங்கே வேலை இருக்குன்னு ஊரில் இருக்கா, நான் மட்டும் தான் வந்தேன். தம்பியை கூப்பிட்டு திங்க பாருங்க,
தட்டி விடு. இந்த பாக்ஸில் வச்சுருமா.
போடுவோமா?
ஆ.
இறால் வந்து ஸ்பெஷலாக பிரியாணி செய்கிறதுக்காக ஆதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கான். ஆதவனும் எலிப்ரோவும். இது வந்து பிரியாணி வைக்கிறதுக்காக. எங்கள் அப்பா வந்து நம்ம இங்கே வந்தாலும் நான் வந்தாலே பொதுவாக வந்து இறால் எடுத்துகிட்டு வர நினைப்பாங்க. சரி மகன் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மூக்கி ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்பர் நம்ம காசு கொடுத்தா இறால் வாங்கணும், நம்மளுக்கு சும்மா கிடைக்காது. இங்கே இருந்தாலும் இங்கே போட்டுக்கு போனால் இங்கே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஒரு 50 ரூபா 100 ரூபா கம்மியாக வச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இவ்வளோ இறால், இவ்வளோ மீன், இவ்வளோ பார்த்தீங்கன்னா கனவா, இது எல்லாத்தையும் நம்ம சமைக்க போகிறோமான்னு கேட்டால் இது எல்லாத்தையும் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள அது சோலி முடிஞ்சுவோம் நம்மளுக்கு. அதனால் இன்னைக்கு சிம்பிளாக இறால் பிரியாணி இதை வச்சு இறால் பிரியாணி வச்சுட்டு மொத மொத நம்ம எப்போ வீட்டுக்கு வந்தாலும் மீன் குழம்பு தானே வைப்போம். மீன் குழம்பு வந்து பிறகு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பிரியாணி சாப்பிடணும்னு வீட்டில் எல்லாருக்கும் ஆசை வந்துட்டு, அதனால் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக இறால் பிரியாணியும் எங்கள் வீட்டு ஸ்டைலில் எங்கள் அம்மா
அடலை பொரிப்பாமா அத்தை. ஆயன்.
அடல் பொரிச்சு கட்டிருக்காள்லவ டென்னிக்கி விட்டுனா
தெனிக்குட்டு இந்த நாக்க.
இறால் பிரியாணி வச்சு நம்ம எந்த பிரியாணி வச்சாலும் மீன் பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
வரும்போதே உரிச்சே கொண்டு வந்துருக்கிறாங்களா? இது என்னடா?
கடல்லே உரிச்சு வர்றது.
கடல்லே உரிச்சு வந்துட்டோம். இதான் இந்த டைனிங்கோ இறால்ல இருந்து எடுக்கிறது.
டைனிங். தோல்கா.
செகண்ட் குவாலிட்டியா தேர்ட் குவாலிட்டியா?
செகண்ட்.
செகண்ட்.
என்ன குவாலிட்டிலலாம் பிசுறு இருக்காது. எப்படின்னா அந்த தோல் வந்து நைஸாக இருந்துச்சுன்னா உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குனால அது எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டா சும்மா லோக்கல் மார்க்கெட்லேயே விற்றுக்குறாங்க இதை.
அவ்வளோதான்.
நல்லா ரஃப்பாக இருக்கிறத அதை எக்ஸ்போர்ட் விற்றுருவாங்க.
அதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது, நல்லா பார்த்துக்கிறங்க. எப்பயுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாப்பிடவே முடியாது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. செகண்ட் குவாலிட்டி தான் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் மீனவர்கள் நினச்சா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாப்பிட்றலாம். மீனாக இருந்தாலும் நண்டாக இருந்தாலும் சரி, இறாலாக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாப்பிட்றலாம். ஏன்னா நம்ம தானே விற்கிறோம். இறாலை வந்து உரிக்கும் போதே உரிச்சிட்டு கீரை கூட சேர்த்து தேவையில்லை. சில இறாலுகள்லாம் நம்ம இங்கேருந்து இழுத்தாலே அந்த நரம்பெல்லாம் வந்துடும். மீனா எப்படிலா
அதை எடுக்கிறேன்னா வைக்கிறோம்னா காலையிலையும் போயிருக்கேன்.
இவன் இதுல வாழை மரம் பெரிய மரம் இருந்துச்சுல,
அது நான் அறுக்கணும் வாழைப்பழத்தோடய சாஞ்சு இருந்துட்டான்.
வாழைப்பழத்தோட சஞ்சிச்சா. இறால் எல்லாத்தையும் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உடச்சி எடுத்துக்கலாம்.
டேய் நாங்கள் அது நீயே சீக்கிரமா தலை வலிக்கும் பார்த்துக்க. என்ன ஒத்துக்க மாட்டியே, தலை வலிக்கும் அது வலிக்கும் பார்த்துக்க. வாங்க அந்த வீட்டை மாற்றிங்கன்னா வரியா பாரு. அதில் அதான் யாருக்கும் வலிக்காது மாற்றிக்காத நம்ம மாத்திரை வாங்க முடியல.
துணிஞ்சாச்சு, சோப்பு தான் போடல.
உண்மையாவே கமெண்ட் வருது, இது யாரு கை புதுசா இருக்கு வீட்டுல. இந்த தட்டில் போடு. ஏன் எல்லாத்தையும் ஒரே தட்டில் போட்டு அமுக்கிட்டு கிடக்கணும்?
யுவி யுவி,
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
என்ன ஞாபகம் வருது?
இந்த வீடு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்துச்சு எப்பயும் போல.
கலகலன்னு இருந்த வீடு இப்படி அனாமத்தயமாக கிடக்கு.
இப்போ என்னது?
இப்போ சைலண்டாக இருக்கு.
எங்கள் மாமா இருந்தால் நேரம் இந்த வீடு கலகலன்னு கிடக்கும்டா. வீட்டுக்குள்ள ஒரு காட்டேரி வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும்டா.
ஆமாம்,
நீங்க தங்கவே மாட்டீங்க, அப்புறம் எப்படி கலகலன்னு இருக்குன்னு சொல்ற?
தங்கவே மாட்டான் சொல்ல போனா.
அததான் நானும் கேக்குறேன், ஞாபகம் வருது கலகலன்னு வருதுங்கிறியே, அதான் நீ இருக்கே.
அவர் ஒரு அரை மணி நேரம் இருப்பார்ல அந்த சாப்பிட்ற டயத்துல.
ம். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கேன்னு.
சட்டி காஞ்சிருச்சு. அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அம்மா கரண்டி கடைசியாக தரலன்ட்டு.
தயிர் எடுத்து குடிக்கலாம்.
அம்மா
தயிர் எடுத்து குடிக்கலாம். கரண்டி கொடுங்க.
மிளகா. அம்மா
ஏன் இங்கிட்டு வந்துருக்கு? அதுதான் என்னால் இருந்துச்சு.
பிரியாணி போட்டு தரலாம். எப்படி நல்லா உரப்பா சாப்பிடுவீங்களா இல்லை உரப்பு கம்மியாக வேணுமா?
நான் வரப்பா சாப்பிடுவேன்.
எப்படி வச்சாலும் ஓகே தான். நான் சாப்பிட்ருவேன். டேஸ்ட் வந்துருச்சுன்னா நான் சாப்பிட்ருவேன். அது உரப்பெல்லாம் பார்க்க மாட்டேன், இறக்கிட்டு.
அது எங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா
டேஸ்ட்டு தான் நமக்கு வேணும்.
இஞ்சி போட்டு பேஸ்ட்.
முடிச்சு முடிச்சு விட்டியா போங்க
நான் இப்படி
ஏமா அடுப்பை இங்கிட்டு நவட்டிட்டு கிளம்புற மாதிரி
இல்லை இருக்கட்டும், அங்கிட்டு கொஞ்சம் உட்கார்றது.
நல்லா எண்ணெய் குடிக்குமா? இதுல மிளகாய் தூள் அடுப்பை இங்கிட்டு பிடிச்சிட்டு இருக்கான்.
சுமித்ரா.
ஆ
சோப்பை பார்த்த முடியல.
ஆனால் வீடியோ எடுக்கிறதுலையுமே நிறைய ட்ரிக் இருக்குது சுமித்ரா.
நான் பார்த்து போட்டுக்குருவான்னு நினைக்கிறேன்.
என்னது
ஒரு ஒரு ஆங்கிளுக்கு ஏற்றாப்புல.
அந்த பிரியாணி சிக்கன் பொடி போட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அம்மா நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை,
புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும்
புதினா. அம்மா
எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு லாஸ்ட்ல மேல தூவி விடுறதுக்கு.
நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி மசிஞ்சிருச்சு. இப்போ இறாலை போட்டுக்கலாம். எவ்வளோ இறாலு
போடு போடு. ஊர்ல ஒரு ஆள்
நம்ம ஊர்ல இறாலுக்கு பஞ்சம்.
ஆறாவது அஞ்சாம் மாதம் சொல்லணும்.
என்ன
இது அஞ்சாம் மாதம் சொல்லணும்.
அஞ்சாறு மாசம் என்ன சொல்லணும், அதான் உண்மை. அஞ்சாறு மாசம் இதே வாய் அப்படி சொல்லணும். கரண்டி போகுதுடா. இறாலுக்கு உப்பு,
மாமியா
தயிர், தங்கச்சி மரத்து ஸ்பெஷல் தயிர் நம்ம தான்.
லெமன் ஊற்றிக்கோங்க.
அது என்னன்னு தெரியல உண்மையா. அது எங்க ஊருக்கு வந்தோடனே எனக்கு அப்படியே ஒரு சுதந்திரம் தெரியுது. வீடு எங்க மாமா மட்டும் பார்த்தானுங்களேன் எனக்கும் ஒரு பிஞ்சிரும் எனக்கு. அப்படியே அங்க போனா சுதந்திரம் தெரியுதா? தண்ணி ஊற்றணும், அளவு தண்ணி. சரி.
தண்ணியே ஊற்றல, அங்கே எவ்வளோ தண்ணி வரும்?
ஆமா, இறால் தண்ணி விடும். அதனால இறால் பிரியாணி, நண்டு பிரியாணி, கனவா பிரியாணி இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நம்ம அளவு தண்ணியை விட கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றும். இந்த சிக்கன் தண்ணி விடும்ல, இந்த மாதிரி தான் இறாலும் நல்லா தண்ணி விடும். அதனால இந்த அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஊற்றிக்கலாம். 3 உலக்கு அரிசி எடுத்தோம், 6 உலக்கு தண்ணி ஊற்றணும். ஆனால் நான் 5 உலக்கு தண்ணி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு உலக்கு தண்ணினா அந்த இறால் பயவில் விட்டுரும். சல சலன்னு.
பயவுடையெல்லாம் கட் பண்ணிடுறதா?
என்ன இருக்கு பயவுலைன்ற வார்த்தையில? நம்ம இறாலுக்கு தான் உப்பு போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணிக்கு உப்பு போட போகிறோம். பார்த்து போட்டுக்கலாம்.
பண்ணிட்டு பிரியாணி திங்கலாமா?
தலையை கட்டிடு.
தலையை கட்டுறது தான்க்கா வாழ்க்கை. எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க.
நல்லா கொதிச்சுட்டு
முடியாம இருக்கனால நான்
போட்டுருமா அரிசியை.
பத்திரம்
அங்கே ஓடியாங்க, அரிசியை போடு.
என்ன
அரிசியை களைஞ்சு தண்ணியில் ஊற வச்சு வச்சிருங்க. இப்போதான் தண்ணி கொதிக்கும்.
ஓட்ட மாட்டேன்.
தேங்காய் போட்டு விட்றேன். நீங்க கேட்குறீங்க போய். போ, நீ உயிரை வாங்க.
எலுமிச்சை சாறு.
தேங்காய் எடுத்துட்டு வா, போட்டு விட்றேன்.
வீக்கமாக இருக்கியா?
அவ்வளோதான், நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ உப்பு பார்த்துக்கிறங்க. சூப்பராக இருக்கு எப்படி. அவ்வளோதான், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆயிருக்கும். அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு வந்து எடுத்தாச்சு. எடுக்க போகிறோம். எம்மி என்ன வரமாட்டேங்கிறாங்க.
ஏய், என்ன இந்த கட்டில் என்னாச்சு?
வா.
இந்த கட்டில் உட்காந்தா உடம்பு அதிலே உட்காரு.
இறால் பிரியாணி
சாப்பிட்டு
நல்லா பாருங்க, இப்படி சூப்பராக உதிரியா.
ஏய்,
அழகா.
யாரு கவுச்சாரி
பயங்கரமாக இறால் பிரியாணி உண்மையாகவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. டேஸ்ட் தான் எப்படி இருக்குன்னு தெரியல, வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். மற்றபடி பிரியாணி எல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. என்னன்னு தெரியல, இன்னைக்கு சூப்பராக கிண்டியாச்சு. தயிர் வெங்காயம் வீட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி பிரியாணி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லலாம். வாங்க போகலாம். அம்மே பிரியாணி தூக்கி போயிட வேண்டியதான்.
இந்த பாதையில இருந்து இந்த பாதையில வருவா.
பாட்டா பண்ணுறா.
சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. பிரியாணி ரெடி ஆயிட்டா, பிரியாணி ரெடி ஆயிட்டா.
ஆமாம், செல்லுக்கு சார்ஜர் போடுற மாதிரி வகுத்துக்கும் சார்ஜர் போடணும்ல, உணவு போடணும்ல.
அது
இல்லையே.
என்ன வாடை வருது? பிரியாணி வேணுமா அதுக்கு?
அவ்வளோதான் பிரியாணி,
கறியா இறாலா?
இறால் பிரியாணி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு தான், ரெண்டாவது எனக்கு.
ஏய், ஈசாக்கு வந்துட்டான்.
ஏய் வரியா?
ஏய், உள்ள வாடா, சாப்பிட்றா, வாடா.
இப்பதான் ஃபுல்லாக கட்டிட்டு வந்தேன்.
வீடியோக்கு சாப்பிட்றா.
கல்யாண சாப்பாடை விட இது வந்து உனக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இங்கே பாரு.
பெரிய இறால்.
அதுதான் நல்லா இருந்துச்சு.
இருக்கட்டும்.
தட்டுல வச்சுனா எப்படி தட்டுல வேணும்? தட்டெல்லாம் முடியாது.
இவன் இறால் திட்டத்தை பாரு, பெரிய இறால்.
எங்கடா யாருங்க இறால் சைஸை பற்றிக்கலாம். சின்ன பிள்ளை சாப்பிடு. இப்போ தயிர் வெங்காயம் செய்ய மாட்டாங்கடா.
ஏறி வந்துறியோ?
எனக்கு தயிர் வெங்காயம் தான். நமக்கு தயிர் வெங்காயம் இல்லைன்னா சாப்பிடுவோமா? என்ன ஒரு ஆள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு முன்னாடியே. ஆனால் எதுவுமே சொல்லலை.
மோசமாக காப்பு.
அடுப்புலேருந்து இறக்குன உடனே சாப்பிட்றோம். சின்னதுகளை சாப்பிட கூப்பிட்டா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வீடியோக்கெல்லாம் அவங்க வந்து நம்மளோட இருந்துலாம் இது பண்ண மாட்டாங்க, பொறுமை இழந்துருவாங்க. இறால் பிரியாணி டேஸ்ட் இருக்கு, சும்மா செம்மையாக இருக்குது. அந்த இறாலோட ஃப்ளேவரு வேற லெவலாக இருக்குது.
சுந்தரா, சுமி, எல்லா வீடியோலையும் இதே சொல்றீங்க. ஏதாட்டும் ஒன்று நல்லா இல்லாம போகாதா? அப்ப
நல்லா இல்லைன்னா நாங்கள் நிறைய வீடியோவில் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கோம், அது உனக்கு தெரியுமா? ஒரு நேரம் கனவாலாம் இது சங்கு சதையெல்லாம் பொரிச்சிட்டு நல்லா சொல்லியிருக்கோம்ல. கண்டிப்பாக சமைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவ்வளோ நல்லா தெரியல அப்படின்னு.
இல்லை, நான் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதான் எனக்கு
இப்படி சாப்பிட்டு பாரு.
டேஸ்ட்டு பார்ப்போமா?
ராஜா, வீடியோ எடுக்கிறவங்க எல்லாரும் யாரும் பொய் சொல்லலாம் மாட்டாங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
நீ சொல்லு இப்போ, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, இங்கே அந்த பிரியாணி, தயிர் வெங்காயம், இறால், ரெண்டு இறாலை தூக்கி வைப்போம். வாய் தான் பெருசாக இருக்கு நமக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப லெவலாக இருக்கும். நம்ம சிக்கனு மட்டன்லாம் சாப்பிட்றத விட நண்டு பிரியாணி, இறால் பிரியாணி, கனவா பிரியாணி பார்த்தீங்கன்னா உண்மையாக டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். அந்த டேஸ்ட் வந்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.